Gana Vinoth வந்து கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இப்போ வந்து அவர் பேசியிருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ என்னாச்சு அப்படின்னா வந்து இப்போது வந்து அமித் அண்ட் நம்ம Gana Vinoth வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்காங்க போல். ஸோ ஃபேன்ஸ் மீட் மாதிரி. அதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ருதீன் அண்ட் பார்வதி உங்களுக்கு வந்து ஒரு ரெட் கார்டு கொடுத்ததை பற்றி வந்து பேசுகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து அவரோட ரியாக்ஷன் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே வந்து ஒரு தப்பு பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு சின்ன தப்பு அவங்க பண்ணும்போது அதை வந்து அவங்க யோசிக்காமல் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு நடந்த ஒரு தப்பு, அவங்க வந்து அது ஒரு கேமுக்காக தான் வந்து பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்வதிக்கும் வந்து ஒரு வாட்டி சபரி வந்து அடித்து அது கண்ணில் வந்து அவ்வளோ பெரிய விஷயம்லாம் வந்து ஆச்சு. ஸோ இப்போது இந்த ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து பின் விளைவுகள் வந்து தெரியாமல் வந்து அவங்க பண்ணிட்டாங்களே தவிர இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ கம்ருதீனும் அடிக்கடி என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பான், நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், கல்யாணம் ஆகி ஒரு ஃபேமிலியோடு வந்து செட்டில் ஆகணும் அப்படிங்கலாம் வந்து என்கிட்ட நிறைய டைம் வந்து சொல்லிகிட்டு இருப்பான். ஸோ அவனுக்கு அம்மாவும் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்து தவறுனாங்க. ஸோ அதனால் அவன் கனவு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து எனக்கு பயங்கரமாக வந்து ஹிட் ஆச்சு. ஸோ நாமளும் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து மன்னிக்கணும், ஏன்னா எல்லாருமே ஒரு செய்கிற தவறு தான். ஸோ அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரோம் அப்படிங்கிறது தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து ரெண்டு பேருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணி அவர் வந்து பேசியிருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு விஷயம் தான். ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் ரிலேட்டடான கண்டஸ்டன்ஸ் என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க இந்த பிக் பாஸ் பற்றி அப்படிங்கிற ஒரு அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.